ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த நாட்டுக்கோழி குழம்பை சூடான சாதத்தோட தொட்டு சாப்பிட்றப்பையும் இட்லியோட தொட்டு சாப்பிட்றப்பையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இந்த குழம்பை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பிராய்லர் கோழியை விட நாட்டுக்கோழி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்து பிடிச்சி நல்லா வந்து பறித்து கடையில் கொடுக்குறத விட வீட்டில் இந்த மாதிரி நல்லா பறித்து கடையில் கொடுத்தா கூட நம்மளுக்கு வாட்டி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ரேரு. ஸோ வந்து வீட்டிலையே நம்ம நல்லா பறித்து அதை வந்து ஃபுல்லாக வாட்டி அதுக்கப்புறம் அந்த இருக்கிற அந்த முள்ளு முள்ளாக வர்றதை வந்து நல்லா பறித்து எடுத்துகிட்டு அதை வந்து அதுக்கப்புறம் கட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் தண்ணி மஞ்சள் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து குழம்ப ரெடி பண்ணிடலாம். நாட்டுக்கோழி இன்றைக்கி நான் வந்து ஃப்ரை பண்ணல, குழம்பு மட்டும் தான் வைக்க போகிறேன். ஸோ இப்போது தண்ணி மஞ்சள் உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வைக்க போகிறேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் வெங்காயம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வெள்ளைப்பூடு. இப்போ வெங்காயத்தை வந்து ஒரு வடச்சட்டியில் போட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி, ஒன்லி நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம வந்து குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நல்லெண்ணெய் போட்டு வெள்ளைப்பூடு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்குற நேரத்தில் மசாலா இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ எடுத்து வச்சுக்கிறேன். மிளகு மட்டும் கோழி குழம்புக்கு எப்பயுமே கொஞ்சம் கூடுதலாக போடணும். ஸோ தூக்கலாக போட்டால் தான் நல்லா இருக்கும். அந்த கோழி ஸ்மெல்லும் வந்து நம்மளுக்கு தெரியாது. வெங்காயம், வெள்ளைப்பூடு, ஹோல் கரம் மசால் பொருளாக அரைச்சிட்டு இப்போ வந்து தேங்காய் வந்து குழம்புக்கு தேவையான எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா ஒரு மிக்சியில் ஒரு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அரைச்ச மசால் பொருளாக வந்து இதில் சேர்த்து நல்லா வலுவலுன்னு விழுது அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் இப்போ வந்து கோழியை வந்து நான் இப்போ வந்து ஊற வச்சுருக்கேன்ல தண்ணியில், அதை வந்து நல்லா அலசி ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்ச மசாலா வந்து அது கூட நம்ம சேர்க்க போகிறோம். இதோட சேர்த்து அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம வந்து குழம்பு மசால் தூள் வச்சுருப்போம், அதையும் இது கூட வந்து நம்ம சேர்த்து கொஞ்சம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு சிக்கனில் வந்து இந்த மசால் தூள் உப்பு எல்லாம் வந்து பிடிக்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஃபுல்லாக நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றுறது ரொம்ப நல்லது. ஸோ கோழி குழம்புனாலே வந்து குழம்பு ஊற்றி குடிப்பாங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கிராமத்து ஸ்டைலில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கூட குழம்பு அப்படியே குடிப்பாங்க. அது வந்து சளி பிடிச்சிருந்தா அப்படியே சளி இறங்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து நான் ஒரு கரண்டி நல்லெண்ணெயை வந்து இதோட ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ நான் அரைச்சி வச்ச நான் அந்த மசால் மிக்சி ஜாரில் இருக்குது மிச்சம் இருக்குதுல்ல, அதை வந்து தண்ணி ஊற்றி கலந்து அலசி ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு அப்புறம் வந்து இதில் வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறேன். நாட்டுக்கோழி குழம்புக்கு எப்பயுமே வந்து தண்ணி நிறைய ஊற்றணுங்க. நம்ம பிராய்லர் கோழிக்கு வந்து எப்பயுமே தண்ணி கம்மியாக தான் ஊற்றணும். ஏன்னா வந்து அந்த கோழியிலேருந்து தண்ணி நிறைய இறங்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாட்டுக்கோழியில் வந்து அப்படி இல்லை. ஸோ அந்த குழம்ப வந்து நம்ம நல்லா தண்ணியாக ஊற்றி வச்சா தான் குழம்பு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அந்த சிக்கன் பீசஸ்லாம் வேகிறதுக்கு அவ்வளோ டைம் எடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து இப்படி தண்ணியாக கூட்டி வச்சிட்டோம்னா சிக்கன் பீசஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அளவுக்கு வந்து வேகும். அந்த அளவுக்கு சில சிக்கன்லாம் வந்து சேவா கோழின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சிக்கன்லாம் வந்து ரொம்ப நேரம் வேகும். ஸோ இந்த மாதிரி நிறைய தண்ணி ஊற்றி குடியேன்னா அந்த நாட்டுக்கோழிலேருந்து தண்ணி வந்து இறங்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா தண்ணியாக கூட்டி வைக்கிறப்ப இப்போ இந்த மாதிரி குழம்பு நான் அந்த அளவுக்கு கூட்டி வச்சேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லாமல் கரெக்டாக வந்து நம்ம குழம்பு நார்மலாக சாப்பிட்ற அளவுக்கு வந்து குழம்பு கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ சிக்கன் பீசஸும் வெந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நான் இப்போ பாத்திரம் நிறைய வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ கரெக்டாக நம்ம ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு வந்து தண்ணி வந்து வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் குழம்பே வந்து வெந்திருக்குது. நல்லா சளி பிடிச்சிருந்தா கூட இந்த குழம்ப ஒரு தட்டில் ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே குடிச்சிட்டோம்னா, சுட சுட குடித்து தண்ணி எதுவுமே கொஞ்சம் நேரம் குடிக்காமல் இருந்துட்டோம்னா நல்லா நம்மளுக்கு வந்து சளி கொஞ்சம் க்யூர் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் என்னங்க, சுட சுட சாதத்தோட மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு வச்சு ஒரு பிடி பிடிக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Thank you for வாட்சிங்.